படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாத ஒரு வைத்தியரா, ஆனா நான் சொல்றேன், எங்களுடைய இளங்குமரன் எம்பி என்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு மனநோய் உங்களுடைய சேட்டியை கொண்டே வடக்கு மாநிலத்துல வையம் என்று நீங்க பாராளுமன்ற காய்க்க கன்சார்ட்ல இருக்கு பாப்பமா.
இன்றைக்கான அப்படி நிர்வாகம் இருந்திருந்தா படிக்க
ஆனா நீங்க வடக்கு மாநிலம் இல்ல. என்ன ஐயா உங்களுடைய எம்பியா வெளிநாட்டுக்கு இதெல்லாம் ஒரு எம்பியா யாழ்ப்பாணத்துக்கு அவமானம்.
தனிப்பட்ட விஷயங்களை கதைக்கிறாங்க.
யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் யாழ் மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் இன்று காலை ஆரம்பமாகியது. கடற்தொழில் அமைச்சரும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் குறித்த கூட்டமானது இடம்பெற்றது. குறித்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பதில் மாவட்ட செயலாளர் பிரதீபன், யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன், இளங்குமரன், ஸ்ரீ பவானந்த ராஜா, ரஜீவன், அர்ஜுனா, வடக்கு மாகாண சபை அவைத்தலைவர் சி வி கே சிவஞானம், பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் விநாயகமூர்த்தி சகாதேவன், மாவட்ட செயலக உயர் அதிகாரிகள், பிரதேச செயலாளர்கள், போலீஸ் உயர் அதிகாரிகள், ராணுவ உயர் அதிகாரிகள், கிராம சேவகர்கள் மற்றும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரனுக்கும் அர்ஜுனாவுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாத வைத்தியரா, ஆனா நான் சொல்றேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையில சனத்தொகை இலங்கையில சனத்தொகை ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் என்று சொன்னதான் உங்களுடைய இலங்கை ரெண்டு கோடி இருபது.
ஹலோ, டிசிசியிலிருந்து ஸ்ரீதரன் வெளியேற்றம். அப்புறம் இங்கே வந்து அதிகாரிகளை கேவலப்படுத்தி கதைக்கிறது, அதிகாரிகள் லைனில் இருக்கிற சம்பந்தமாக தலைவரும் அதில் கவனத்தில் கொடுத்துருக்கிறார், வெளியேறிட்டார்.
அதுல வீடியோ வந்திருக்கு. என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா நான் இந்த உலகத்துக்கு சொல்லுங்க, நான் கேட்கிற ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர், நான் கேட்கிறது மக்களுடைய பிரச்சனை தான்.
சொல்லுங்க.
நான் மக்களுடைய பிரச்சனையை கதை கேட்கல. எங்களுடைய இளங்குமரனுக்கு இது கதைக்கிறதா இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கதைக்கிறேன்.
மைக்கடி பாடுங்க அவங்க ரெண்டு பேரும்.
நான் மக்களுடைய பிரச்சனையை கதைக்கிறேன்.
யாருக்கு
மக்களுடைய கரண்ட் பில் கொடுக்கல விளங்கி கொள்ளும்.
மைக்கடி பாடு.
அது ஊர்த்தியான சொல்லு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நான் இது வடக்கு மாநிலத்துல நான் படிக்கிறேன்.
என்ன
உங்களுடைய சேட்டியை சேட்டியை கொண்டே வடக்கு மாநிலத்துல வையம் என்று நீங்க பாராளுமன்ற காய்க்க கன்சார்ட்ல இருக்கு பாப்பமா. ஆனா நீங்க வடக்கு மாநிலம் இல்ல. என்ன பாராளுமன்றத்துல கதைக்காம பண்ணிக்கீங்க எட்டு நாள், அது கூட நீங்க செய்த துரோகம்.
போல
என்னுடைய பதினோரு ரிஜெக்ட், இதுல பத்தை ரிஜெக்ட் பண்ணி இருக்கிறீங்க. அரசியல் வேணுமெண்டா கதைப்பமா?
மைக்கடி பாடுகளே.
மைக்கேல் மைக் நிப்பாட்டு தான் இருக்கு. கதைப்பம் வேணுமெண்டா அரசியல் கதைப்பம். நான் கேட்கறது பதினோரு பதினோரு நான் கேட்கறது பத்தொன்பது குடும்பம் இருக்கு.
இங்க அர்ஜுனா,
அந்த குடும்பத்தை கூப்பிடலுமா உங்களால?
ஏய், அந்த குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு, குடும்பத்துக்கு நியாயத்தை பத்தி கொடுக்கறதுக்கு நான் உங்களோட வாரிசா குமர நிப்பாடு.
உங்களால
உங்களுடைய உங்களுடைய சொல்றது என்ன சொன்னீங்களா?
அடுத்தது போ,
என்ன என்ன மாதிரி வார்த்தையை சொன்னீங்க? உங்களோட பெரிய பிஏ
அடுத்தது போங்க நீ.
அடுத்த முறை தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. என்னடா போன முறையோட மண்டை மிஸ் ஆயிட்டு.
எனக்கு எங்க கராட்டி வளைநாட்டானே. ஓ அதான் அந்த
தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. ஏனண்டா ஒரு அடியோடய இப்படி கயக்கிறாருண்டா நான் நினைக்கிறேன் பெர்மனண்டா டேமேஜ் ஆயிடும்.
சரி, நீ போ. குமரன்,
உங்களுடைய ஒரு எம்பிக்கு பொதுமக்கள் பிரச்சனையை கதை கேட்கல, அதை கதைக்க தெரியாம ஒப்புத்தனமா கதைக்கிற ஒரு எம்பி தான் உங்களுடைய. ஏனென்றால் ஐயா நான் கதைக்கிறது மக்களுடைய பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனை கதைக்கிறேன் தானே. உங்களுடைய எம்பி கதைக்கிற கதை என்ன ஐயா உங்களுடைய எம்பியா
அது நிப்பாட்டுங்களே.
இந்த தனிப்பட்ட விஷயங்களை கதைக்கிறாங்க.
வெளிநாட்டுக்கு இதெல்லாம் ஒரு எம்பியா யாழ்ப்பாணத்துக்கு அவமானம்.
வாக்குவாதத்தினிடையே பாராளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன் சபையை விட்டு வெளியேறினார்.
நீங்க இருங்கோ, நான் கேட்கிறோம். உங்களால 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 கதைக்க முடிஞ்ச கௌரவ உங்களால கதைக்க முடிஞ்சது, உங்களால கதைக்க முடிஞ்சது அரசியல். நான் கேட்கிற பதில் ஜனாதிபதி இந்த வந்த கடிதத்துக்கு என்ன பதில்?
இல்ல இல்ல அது வந்து இல்ல இல்ல
நீங்க தாராளமா இல்ல, நான் கேட்கிற பதில் கௌரவ.
யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது ஒரு யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பாக நிதானமாக பொறுமையோடு பொறுப்புணர்வோடு அந்த விடயங்களை கையாண்டு அடுத்த அபிவிருத்தி பற்றி பேசப்பட வேண்டிய கூட்டம். ஆனால் இந்த கூட்டத்தில் வந்தால் அதிகாரிகளை கூட்டி கொண்டு வந்து வச்சுட்டு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறதும் அவர்களை கீழ்த்தரப்படுத்துறதும் அல்லது அவருடைய செயல்பாடுகளை முடக்கிற மாதிரியான மக்கள் பிரதிநிதிகள் நடந்து கொள்றதை தலைமை கட்டுப்படுத்த வேணும். தலைவராக இருக்கிறவர் ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்தி அதுக்குரிய ஒழுங்குமுறையை மேற்கொள்ள வேணும். அதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் இப்படியே தொடர்ந்து இந்த கூட்டங்களில் பங்கு பெற்றதில் இந்த அர்த்தமும் இல்லை. இது ஒரு பிரயோசனம் இல்லாத கூட்டம். அதனால் நான் இடையில இந்த கூட்டத்தை விட்டு வலிக்கிட்டு இருக்கிறேன். இது ஒரு ஒரு ஆரோக்கியமான கூட்டமாக அமையும். பேசக்கூடாது. ஏற்கனவே முதல் அதில் அஜெண்டாவிலும் சொல்லப்பட்டது தேர்தல் விஷயங்கள் இல்லை என்று. ஆனால் தொடர்ந்து தொடர்ந்து அதிகாரிகளை ஒரு ஒரு வலிந்து இழுத்து அவர்கள் மீது குற்றம் காண்றதிலேயே இவ்வளவு காலம் இந்த அபிவிருத்தி நடக்க இல்லையா, அல்லது இந்த அதிகாரிகள் செயல்பட இல்லையா? இப்போ தொடர்ச்சியாக அவ்வாறான நடவடிக்கைகளை நம்ம நிறுத்த வேணும். இது ஒரு ஒழுங்குமுறைக்கு வர வேணும். அதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு ஒரு செயல்பாட்டை முன் வச்சிருக்கிறோம். அதை சொல்லியும் இருக்கிறோம். தொடர்ந்து இதில் இருக்கிறது அர்த்தம் இல்லை, அதால் நாங்கள் படிக்கிறோம்.